அந்த பணியிடங்கள் எல்லாம் அந்த பணிகள் எல்லாம் விரைவாக முடிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய என்ன. அடிக்கடி கேட்டே இருப்போம், சீக்கிரம் முடிங்க, ஏதாவது ஒரு குறை, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகள் அந்த அந்த மின் துணை நிலையம் வராத ஒரு நிலையினால இது மாதிரி மின் தடைகள் ஏற்படுகிறது. ஓவர்லோடுன்னு சொல்லுவாங்கல்ல, இப்ப கோடைக்காலம் சொன்னா எல்லார் வீட்லயும் ஏசி இருக்குது. நம்ம சொன்ன மின் பயன்பாடு அதிகம் இல்லை, எல்லார் வீட்லயும் ஏசி இருக்குது. நாங்க வேடிக்கையாக பேசிட்டே போனோம். நம்ம கூடப்பாக்கம் இந்த இந்த நம்ம நிறைய பேர் ரோட்ல வீடு கட்டி அங்க வர அந்த வீடோட ஏசி போட்டுருக்காங்க. என் பிள்ளைங்க சொன்னாங்க, பாருங்க ஏசி போட்டுருக்காங்க பாருங்க அப்படின்னாங்க. அப்ப அது எவ்வளவு பெரிய வளர்ச்சி, அவங்க எந்த அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கு பாருங்க. மின் பயன்பாடு எப்படி இருக்கு பாருங்க. அப்போ மின் பயன் பயன்பாடு அதிகமா இருக்கு. அதற்கு தேவையான வசதி உள்கட்ட மேம்படுத்தி கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதில் அரசு கவனம் செலுத்தி நிதி ஒதுக்கி கொடுத்திருக்கின்றது. அது அந்த பணிகள் தொடங்குவதற்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் காலதாமதம்.